வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதோ ஒரு செடி தான் காமிக்கிறேன்னு நினச்சிப்பீங்க. இது ஒன்றும் இல்லைங்க, இது தக்க புண்ணுன்னு சொல்லுவாங்க, அவுரின்னு சொல்லுவாங்க, செனப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம வயலில் நெல் நடவு செய்ய போகிறோன்னா இது ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே நம்ம அந்த மாதிரி இதை அந்த அவுரி தக்க பூண்டை விதைச்சிடணுங்க. செனப்பையை இது விதைச்சிட்டு ஒரு 2 மந்த்ஸுக்கு அது மாதிரி ஆனால் நம்ம உயரம் வளர்ந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம இதை அப்படியே நஞ்சை ஓட்டிட்டுனா, சேறு அடிச்சிட்டுனா, நடவு நட்டுனா இது நம்ம நெல் வந்து நல்லா பசுமையாக இருக்குங்க. நமக்கு உரம் போட தேவையில்ல, ஒரு பசுமையான தழைச்சத்து கிடைக்கும். நெல் நல்லா பசுமையாக இருக்கும், ஒரு பூச்சி எதுவுமே தங்காது, நம்ம மருந்து அடிக்க தேவையில்லை. அதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வயலில் நீங்கள் இந்த மாதிரி நடவு நட போகிறீங்கன்னா இந்த மாதிரி செனப்பை தக்க பூண்டை அவுரியை வந்து முதல்ல விதைச்சிடுங்க. ஒரு 2 மந்த்ஸுக்கு முன்னாடியே நாங்கள் நடவு செய்கிறதுலேருந்து ஒரு 2 மாதங்கள் முன்னாடி விதைச்சிட்டிங்கன்னா வேறு வந்ததுன்னா நீங்கள் ஓட்டினீங்கன்னா நீங்கள் தழைச்சத்து கிடைக்கும். அப்புறம் நல்லா இருக்குங்க, நெல் நல்லாயிருக்கும், உரம் போட தேவையில்ல. நம்ம மண் வளமும் நல்லா சேர்த்துருக்கும், நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஹெல்த்தியான அரிசி சாப்பிடணும்னு சொன்னீங்கன்னா, நெல் வேண்டும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி ரெகுலர் அப்டேட்களை பெற நம்ம சேனல் Army Hari Vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.